Hi friends, welcome to cute family vlogs. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஸ்வீட் ரெசிபி, அதாவது ஈஸியாகவும் டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறீங்க. ஒரு கப்பு பச்சரிசியும் ஒரு கப்பு தேங்காயும் இருந்தாலும் போதும். இதை நம்ம டக்குன்னு செஞ்சிடலாம். ஒரு டீ டைம் ஸ்நாக்ஸாக கூட இதை நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். சின்ன குழந்தைங்களுக்குலாம் இது ரொம்ப பிடிச்ச ரெசிபியாகவும் இருக்கும். நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்க குட்டீஸ்க்கெலாம் செஞ்சு கொடுத்து பாருங்கள். இது செய்யும்போது வீடே மணக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு கப்பில் பச்சரிசி எடுத்துக்கோங்க. அந்த பச்சரிசி இப்போ நம்ம நல்லா கழுவி எடுத்துடலாம். கழுவி எடுத்து இது வந்து ஒரு மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சிடணும். ஊற வச்சது இப்போ நம்ம தண்ணி வடிகட்டிட்டு இது இப்போ நம்ம மிக்ஸி ஜாரில் சேர்த்துடலாம். ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் சேர்த்துட்டு இது கூட ஒரு தேங்காய், அதாவது ஒரு கப் தேங்காய், ஏலக்காய் தூள் இல்லைன்னா ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு கப் அளவு பனக்கல்கண்டு சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா உங்கள்கிட்ட சர்க்கரை, அப்புறம் மண்டவெல்லம் இதெல்லாம் சேர்த்துடலாம். இது கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த பதத்துக்கு இப்போ நம்ம அரைச்சி எடுத்துடணும். இந்த கன்சிஸ்டன்சி வர்ற வரைக்கும் நம்ம அரைச்சி எடுத்துடலாம். இப்போ நம்ம இன்னொரு பவுலுக்கு இது நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இது கூட நம்ம பேக்கிங் சோடா ஒரு பிஞ்ச் அளவு பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம எதில் பண்ண போகிறோமோ அந்த பாத்திரத்தில் இப்போ நம்ம நெய் தடவிடலாம். நெய் இல்லைன்னா எண்ணெய் தடவிடலாம். தடவிட்டு இதில் இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த பேட்டரை இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது ஒரு தடவை நம்ம டேப் பண்ணிடலாம். கொஞ்சம் வெள்ளை எள்ளு இருக்குல்ல, வெள்ளை எள்ளை நம்ம கொஞ்சமாக வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்து எடுத்தது இதுக்கு மேலே இப்போ நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ நாங்கள் வந்து ஒரு கீழே ஒரு பாத்திரம் வச்சுட்டு இது இப்போ நம்ம அதில் தண்ணி ஊற்றலாம். தண்ணி ஊற்றிட்டு அதை ஸ்டாண்ட் வச்சுக்கோங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு ப்ரீ ஹீட் பண்ண வச்சுட்டு நம்ம பேட்டரி ஊற்றி வச்சிருந்த பாத்திரத்தை உள்ளே வச்சுட்டு இப்போ நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது ஒரு 20 நிமிஷத்துக்கு இப்போ இருக்கட்டும். 20 நிமிஷத்துக்கு அப்புறம் இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். இப்போ நம்ம ஒரு குச்சி வச்சு இப்போ நம்ம குத்தி பார்க்கலாம் வெந்திருக்கான்னு. பாருங்கள், லைட்டாக ஒட்டுது. ஸோ இன்னொரு 5 நிமிஷத்துக்கு இருக்கட்டும். 5 நிமிஷத்துக்கு அப்புறம் இப்படி தாங்க இருந்துச்சு, நல்லா ஒட்டாமல் வந்துருச்சு. இவ்வளோ தாங்க ஈஸியான ஒரு ஸ்வீட் ரெசிபி. இது செஞ்சு பாருங்கள், சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். பாருங்கள், நான் கட் பண்ணி காமிக்கிறேன் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோட ஷேர் பண்ணுங்கள் அண்ட் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Tata, bye bye. Thank you for வாட்சிங்.